அனைவருக்கும் வணக்கம். பழனி பழைய தாராபுரம் ரோடு மானூர் அருகில் 3 ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. இதில் கிணறு போர் சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. எம்டி லேண்டு தானுங்க. நல்லா தார் ரோடு பேஸ் ஒரு 200 அடி வருங்க. நல்ல தண்ணி வசதி உள்ள அருமையான செம்மண் பூமிங்க. பக்கத்தில் வீடு எல்லாம் இருக்குதுங்க. தென்னந்தோப்பு போடுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான ஒரு பூமிங்க இது. மொத்தம் 3 ஏக்கருங்க. ஏக்கர்னு பார்த்தீங்கன்னா 30 லட்சம் சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தானுங்க. பக்கத்துலேயே ஊர் மனையெல்லாம் இருக்குதுங்க. பழனியிலேருந்து 7 கிலோமீட்டர் தானுங்க வரும் இந்த பூமிக்கு. மதுரை டு பொள்ளாச்சி பைபாஸ்லேருந்து 2 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியை பற்றிய தகவல் எதுவும் வேணும்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.